செல்வத்தின் அதிபதியான குபேரனுக்கு தன் செல்வ செருக்கின் காரணமாக ஆணவம் ஏற்பட்டது. அதை வெளிப்படுத்த எண்ணிய குபேரன் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் விருந்திற்கு அழைத்தான். குபேரனின் அகந்தையை உணர்ந்த சிவபெருமான், நாங்கள் தற்போது மிகவும் அலுவல் நிறைந்திருக்கிறோம். அதற்கு பதிலாக என் மகனான கணபதியை அனுப்புகிறேன், அவனுக்கு நீ விருந்தளி என்றார். சிறுவன் தானே, எவ்வளவுதான் சாப்பிட முடியும் என்று அலட்சியமாக நினைத்து குபேரன் விநாயகரை தனது அரண்மனையில் அமரச் செய்து மிக பிரம்மாண்டமான விருந்திற்கு ஏற்பாடு செய்தான். விநாயகர் உணவு உண்ணத் தொடங்கினார். அவர் உண்டு கொண்டே இருந்தார். விருந்திற்கு சமைத்த அனைத்து உணவுகளையும் சில நிமிடங்களிலேயே முடித்து விட்டார். விநாயகர் இன்னும் பசியுடன், நான் மிகவும் பசியாக இருக்கிறேன், வேறு உணவு எங்கே என்று கேட்டார். குபேரன் பயந்து சமைத்த பாத்திரங்கள், பின்னர் அந்த பாத்திரங்களை செய்த உலோகங்கள் என அனைத்தையும் உண்ணத் தொடங்கினார் விநாயகர். இன்னும் பசி தீராததால் இப்போது நான் உன்னையே உண்ணப் போகிறேன் என்று குபேரனை நோக்கி ஓடினார். பயத்தில் நடுங்கிய குபேரன் நேராக சிவபெருமானிடம் ஓடி உதவி கேட்டான். சிவபெருமான், நீ ஆணவத்துடன் கொடுத்த விருந்தை அவன் ஏற்கவில்லை, அவனுக்கு நீ அடக்கத்துடன் ஒரு கைப்பிடி அவல் கொடு என்று அறிவுறுத்தினார். குபேரனும் அப்படியே செய்தார். அப்போது அவரது பசி உடனே அடங்கியது. இந்த திருவிளையாடல் அகந்தை அழிவுக்கு வழிவகுக்கும் என்றும், உண்மையான நிறைவு செல்வத்தில் இல்லை, மாறாக அடக்கத்திலும் பக்தியிலுமே உள்ளது என்று உணர்த்துகிறது.